உலகத்திலேயே நாய் தான் அதிகளவு மனுஷங்க கூட நெருங்கி பழகி நண்பனாகவும் இருந்து விசுவாசமாகவும் இருக்கும். இதே போல் மனிதர்களும் நாய் மேலே அன்பை செலுத்தி பாதுகாப்பாக வீட்டில் வளர்ப்பாங்க. ஆனால் இங்கே தெருவில் சுற்றி திரிஞ்ச ஒரு நாய்க்கு பிரச்சனை ஏற்பட்டே இருக்கு. அதுக்கு இரண்டு மனிதர்கள் என்ன பண்ணாங்கன்னு இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். uttar pradesh மாநிலத்தைச் சேர்ந்த நோய்டாங்கிற பகுதியில் சுற்றி திரிந்த ஒரு குட்டி நாய் மேலே பெரிய வண்டி ஒன்று மோதி நாயோட காலே உடஞ்சிருக்கு. வலி தாங்க முடியாத நாய் கத்திக்கிட்டே இருந்திருக்கு. இதனால அந்த குட்டி நாயோட அம்மாவுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சு வந்திருக்கு. இந்நிலையில இரண்டு நபர்கள் சேர்ந்து அந்த குட்டி நாயை hospital உக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. ஆனா அந்த நாய்க்கு பெரிய லெவல்ல treatment தேவைப்பட்டு இருக்கு. வாரத்துக்கு 2 முறை இன்ஜெக்ஷன் பேண்டேட்லாம் போட்டு 10 நாள் கழிச்சு பிளாஸ்டர் போட்டு கண்டினியூஸாக treatment கொடுத்து வந்திருக்காங்க. அப்புறம் ஒரு மாதம் கழிச்சு அந்த குட்டி நாயை நடக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்து அதோட அம்மா கூடயே சேர்த்திருக்காங்க அந்த இரண்டு இளைஞர்கள். அவங்களோட இந்த செயலுக்கு பலரும் அவங்கள பாராட்டிட்டு வராங்க. நீங்களும் உங்களோட பாராட்டு தெரிவிக்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க.